அனைவருக்கும் வணக்கம். சுவையான தக்காளி சட்னி செய்கிறது எப்படி, அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். தக்காளி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்மளோட உடலுக்கு அது நிறைய சத்துக்களை கொடுக்குது. தினமும் நம்மளோட உணவில் தக்காளியை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ உ உடலுக்கு மட்டும் இல்லாமல், நம்மளோட ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லாமல் அழகுக்கும் கண்டிப்பாக தக்காளி பெரும் பங்கு வகிக்குது. டெய்லி ஒரு தக்காளியை முகத்தில் தேய்ச்சி கொஞ்சம் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குளிர்ந்த நீரில் நீங்கள் முகத்தை கழுவி வந்தீங்கன்னா உங்களோட முகம் ரொம்ப பளிச்சுன்னு ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களோட முகம் பிரகாசமாக ஆகிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். இப்போது சுவையான தக்காளி சட்னி தேவையான பொருட்களை பார்ப்போம். பழுத்த தக்காளி மூன்று, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் கால் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயத்தூள் இது எல்லாமே ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து. செய்முறையை பார்ப்போம். தக்காளியை நல்லா பொடியை நறுக்கிக்கோங்க. அதோட இஞ்சி பூண்டு, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, கால் கப் தண்ணீர், கால் கப்பை விட அதிகமாக கூட ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து குக்கரில் வச்சு நல்லா ஒரு ஆறு ஏழு விசில் வர வரைக்கும், அந்த தக்காளி வந்து நல்லா குழைவாக ஆகிற வரைக்கும் நல்லா விசில் ஏழு விசில் கூட விடுங்க. தக்காளி பார்த்திங்கன்னா அப்படியே அந்த இஞ்சி பூண்டோட மிளகாய்த்தூள், இந்த மஞ்சத்தூள், மிளகுத்தூளோட அப்படியே நல்லா ஒன்று சேர்ந்து அப்படியே நல்லா தொக்கு மாதிரி ஆகிடும். அடுப்பில் கடாயை வைங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா சூடான பிறகு கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே போட்டு தாளிச்சிட்டு அந்த வேக வச்சிருக்கிற தக்காளியில் தூக்கி இந்த தாளித்ததை அப்படியே கொட்டி கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்படி கொதிக்க விடும்போது நம்ம அந்த தாளிக்கிறதுக்கு ஊற்றுன எண்ணெய் அப்படியே மேலே வந்துட்டு பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி பிரிஞ்சு வர சமயத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கர்லேருந்து ஒரு சின்ன பவுலுக்கு இந்த தக்காளி தொக்கை மாற்றிக்கோங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாம்பார் ரைஸ், அது இல்லாமல் ஏதாச்சும் ஒரு சித்திரன்னம், அதாவது எலுமிச்சம்பழ சாதம், தயிர் சாதம், அந்த மாதிரி சாதங்கள், ப்ளைனாக இருக்கிற சாதம், அதாவது உரப்பே இல்லாத சாதத்துக்கு இந்த தக்காளி தொக்கு, தக்காளி சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இல்லை காலையில் எழுந்திரிச்ச உடனே இந்த குழந்தைங்களுக்கு மதியானம் டிஃபன் என்ன கொடுக்குறது, பெரிய டென்ஷன் அது எல்லா தாய்மார்களுக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க டக்குன்னு இந்த மாதிரி ஒரு குக்கரில் வச்சு தக்காளியை உடனே சாதத்தை வடித்து, கொஞ்சம் வந்து சாதம் வந்து உதிரி உதிரியாக இருக்கணும், அந்த மாதிரி பதத்தில் சாதத்தை வடித்து இந்த கலவையோட பெரட்டி நீங்கள் வந்துட்டு மத்தியானம் லஞ்சுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா அது தக்காளி சாதம் மாதிரியும் இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்லேயும் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த எண்ணெய் வந்துட்டு பிரிஞ்சு மேலே வரும்போது அந்த தக்காளி தொக்கோட சுவை வந்து அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போவே இட்லி தோசை ஊற்றுறதா இருந்தாலும் சரி, சட்னி வேறு ஏதாச்சும் அரைக்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட குழந்தைகள் நாளைக்கும் இதே தக்காளி சட்னியை செஞ்சு கொடுங்க அப்படின்னு உங்களை கண்டிப்பாக கேட்பாங்க. மேலும் ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.